ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் 68வது நாமாவளியாக ஓம் இஹா முத்ரேஷ்ட பலதாய நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி இம்மை பயன் மறுமை பயன் இரண்டையும் நல்குபவர் முருகப்பெருமான் அப்படின்றத வர்ணிக்கிறது. முருகனுடைய அருள் கிடைத்தால் இந்த பூமியில் என்னெல்லாம் வேணுமோ எல்லா பாக்கியத்தையும் அடையலாம், தேவலோக பாக்கியத்தையும் அடையலாம். அதனால தான் இரண்டு சக்திகளோடு இருக்கார். நம்ம புராண திருவிளையாடல் படி மனைவியாக பாவிக்கிறோம். ஆனால் அந்த இரண்டுமே இரண்டு சக்திகள். வள்ளி நாயகி இந்த பூமியில் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளியாக இருக்கா. முருகப்பெருமான் வள்ளல், வள்ளியாக இந்த பூமிக்கு தேவையானதெல்லாம் இச்சாசக்தியாக அம்பாள் இருக்கா வள்ளி நாயகி. தேவலோக பாக்கியம் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு தேவயானை இருக்கா. அதனால்தான் இருவருமே மகாவிஷ்ணுவுடைய இரண்டு கண் நீர் துளிகள்லேருந்து வந்தவா. இருந்தாலும் முருகன் அனுகிரகம் என்ன பண்ணார்னா, வள்ளி நாயகியை பூமியில் பிறக்க வைத்தார், தேவலோகத்தில் தேவயானையை வாழ வைத்தார். அப்போ அவள் ரெண்டு பேருக்கும் உள்ள மாற்றம் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு பொருளை தெரிஞ்சுட்டால் தான் நம்ம பிறருக்கு உதவி பண்ண முடியும். நமக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அந்த இடத்தினுடைய சுக துக்கம், அதுக்கு பிரயாணத்தினுடைய கஷ்டங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நம்ம அவளுக்கு உதவி செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அது மாதிரி வள்ளி நாயகியை பூலோகத்தில் வள்ளிக்கிழங்கு அந்த வேடுவ ராஜர்கள் அவளுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டார். அங்கே தேவலோக தேவயானை, அங்கே தேவலோகத்தில் எப்படி சௌக்கியமாக இருப்பாளோ அதெல்லாம் பார்த்து அவள் தேவயானை அங்கே இருக்கா. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே தவம் செய்து முருகப்பெருமான் அடையிறா. அதில் உயர்ந்த தவம் வள்ளி நாயகியுடையது தான். அதனால்தான் வள்ளியை விரும்பி வந்து விவாகம் பண்ணிக்கிறார். வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே அப்படின்னு வள்ளிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது அதுக்காக தான். அப்படி திருப்புகழ் நம்ம பழனி திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். வனசமிக ஏற்றி மறவாதே மனது துயர் ஆற்றில் உழலாதே இசைப்பயில் ஷடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனிமலை வீற்றருளும் வேலா அசுரர்களை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகப்பெருமானை நினைத்து நினைத்து வசனமிக ஏற்றினா உருவேற மிகவும் ஜபம் செய்து மறவாதே, உன்னை மறவாமல் இருந்து மனது துயராற்றில், நம்மளுடைய மனசில் துயரமானது வந்துட்டே இருக்கும் அலைகள் போல்.
அப்படி அதில் உழலாலே அதில் அலைந்து திரியாதிருக்கவும் இசை பயில் மீண்டும் மீண்டும் சொல்லி பயிலக்கூடிய அந்த இசையோடு கூடிய ஷடாட்சரம் அதாலே ஆறெழுத்து மந்திரம் அதனுடைய பயனாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வை அருள்வாயே, அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குறார். முருகப்பெருமான் எப்பேற்பட்டவர் அப்படின்னா பசுபதி சிவாக்கியம், சிவபெருமானுடைய அந்த வேத சிவாகமங்களை உணர்வோனை அறிந்தவர் முருகப்பெருமான். பழனிமலை வீற்று பழனிமலையில் எழுந்தருளி அருளும் வேளா, அருள் புரியக்கூடிய வேலவனே, அசுரர் கிளை வாட்டி அசுரர் கூட்டங்களை வாட்டி ஒடுக்கி மிக வாழ அமரர் தேவர்கள் நன்றாக வாழும்படியாக சிறை மீட்ட பெருமாளே, சிறையிலிருந்து மீட்டுவித்த பெருமாளேன்னு வர்ணிக்கிறார். அப்படி அசுரன் அப்படின்னா எங்கேயோ இப்போ இல்லையே அப்படின்னு நினைக்க முடியாது. ஒவ்வொரு உயிர்கிட்டையும் காமக்ரோத லோப மோகமதம் ஆச்சரியங்கள், அதுக்கு உறவான பேர்கள் நிறைய பேர் இருக்கா. அவனா தான் அசுரர்கள். அந்த அசுரர்களையெல்லாம் வாட்டி மிக வாழ அமரர் நல்ல சக்திகளெல்லாம் வாழ்வதற்காக அனுகிரகம் பண்ணுவார். அப்போ அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால் இந்த பூமியில் எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும், தேவலோக வாழ்க்கையையும் அடைய முடியும். அதான் வள்ளுவர் அழகாக சொல்லுவார், இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும் அப்படின்னு. அதாவது இல்லாமை ஏழ்மை வந்ததுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா பிறருக்கு தானம் கொடுக்க முடியாத நிலை வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா மறுமைக்கான இன்பங்களை சம்பாதிக்க முடியாது. அதனால தான் தானம் தர்மங்கள் பண்ணணும் அப்படின்றது. நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மின்கள் நுங்கற்கிங்கன் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பும் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கேன்னு கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார். கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய்ன்னு அனுபூதியில் சொல்லுவார். அப்போ நம்மளால் முடிந்த உதவிகள் தான தர்மங்களை பண்ணணும்னா அப்போ நமக்கு என்ன வேணும்னா செல்வம் வேண்டும். அது இருந்தால் தான் அந்த தான தர்மத்தால் அந்த மறுமைக்கான தேவலோக வாழ்க்கைக்கான பாக்கியத்தை சேர்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த இல்லாமல் இருந்துன்னா அந்த பூமியில் வாழும் வரையிலும் அந்தந்த வயதில் அந்தந்த சந்தோஷங்கள் அடையணும் ஒவ்வொரு உயிரும். அப்போ ஏழ்மை இருந்தால் அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கணும். அப்போ அந்த இல்லாமை அந்த இன்மைன்ற அந்த ஒரு பாவி மறுமையும் இன்மையும் இல்லாமல் கஷ்டத்தை கொடுத்துரும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். அப்படி முருகப்பெருமானை வணங்கினால் இந்த பூமியில் என்னெல்லாம் செல்வம் வேண்டுமோ எல்லாத்தையும் கொடுத்து மேலான தேவலோக பாக்கியத்தையும் கொடுப்பார். அதை தான் தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் இஹா முத்ரேஷ்ட ஃபலதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.